நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம போடுற வீடியோவெல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. மிக முக்கியமான ஒரு தகவல், அரசு பணியில் சேர்ந்த பிறகு கூடுதல் கல்வி தகுதி இருந்தால் ஊக்கத்தொகை வழங்கப்படும் சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. பட்ட மேற்படிப்பு, அதாவது பிஜி, அதற்கு இணையான படிப்புக்கு வந்து 20,000மும், அதாவது பிஹெச்டி அவங்களுக்கு வந்து பிஹெச்டி முடித்தவங்களுக்கு வந்து 25,000மும் ஊக்கத்தொகையாக 2 முறை பணியில் சேர்ந்த பிறகு ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? 2 முறை மட்டும் வழங்கப்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே சமயத்தில் பட்டய படிப்புக்கு 10,000மும் ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாங்க. சரிங்களா? முழு விவரங்களை பார்க்கலாம். அரசு பணியில் சேர்ந்த பிறகு ஒருவர் கூடுதல் கல்வி தகுதி பெற்றிருந்தால் அவருக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து தமிழக தலைமைச் செயலாளர் இறையன்பு நேற்று வெளியிட்டுள்ள அரசு உத்தரவில் கூறியிருப்பதாவது, தமிழக சட்டப்பேரவையில் கடந்த மாதம் 7ஆம் தேதி 110 விதியின் கீழ் முதல்வர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதன்படி அரசு பணியாளர்கள் தங்கள் பணிக்காலத்தில் பெற்றிடும் கூடுதல் கல்வி தகுதிக்கான ஊக்க ஊதிய உயர்வு 2020ஆம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டது. அவர்கள் பணித்திறன் மேம்படுவதை ஊக்குவிக்கும் பொருட்டு உயர்கல்வி தகுதிக்கான ஊக்கத்தொகை ஒன்றிய அரசால் அண்மையில் அறிவித்துள்ள வழிகாட்டு முறைகளின் அடிப்படையில் விரைவில் அறிவிக்கப்படும் என்றார். அதன் அடிப்படையில் தமிழக அரசு பணியாளர்களுக்கு கூடுதல் கல்வி தகுதிக்கான ஊக்கத்தொகை பின்வருமாறு வழங்கலாம் என அரசு முடிவெடுத்து உத்தரவிடுகிறது. அதன்படி கூடுதல் கல்வி தகுதி தேர்ச்சி பெற்ற முனைவர் பிஹெச்டி படிப்புக்கு 25,000மும், பட்ட மேற்படிப்புக்கு பிஜி அல்லது அதற்கு சமமான படிப்புக்கு 20,000மும், பட்டப்படிப்பு அல்லது பட்டய படிப்புக்கு 10,000மும் ஊக்கத்தொகை வழங்கப்படும். ஒரு பதவியின் பணி நியமன விதிகளின்படி அப்பதவியில் பணியமர்த்தலுக்கு கட்டாய விருப்ப தகுதியாக நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிகளுக்கு இந்த ஊக்கத்தொகை வழங்கப்பட மாட்டாது. கல்விசார் அல்லது இலக்கியம் சார்ந்த பாடப்பிரிவுகளுக்கு பெறப்படும் உயர்கல்வி தகுதிக்கு இந்த ஊக்கத்தொகை அனுமதிக்கப்பட மாட்டாது. இருப்பினும் இந்த கூடுதல் கல்வி தகுதியானது சம்பந்தப்பட்டவர்கள் பணிபுரியும் பதவிகளுக்குரிய பணிகளுக்கோ அல்லது அடுத்த உயர் பதவிக்கான பணிகளை ஆற்றுவதற்கோ நேரடி தொடர்புடையதாக இருந்தால் ஊக்கத்தொகை அனுமதிக்கலாம். அரசு பணியாளர் ஒருவர் அரசு பணியில் சேர்ந்த பிறகு கூடுதல் கல்வி தகுதி பெற்றிருந்தால் மட்டுமே இந்த ஊக்கத்தொகை அரசு பணியாளரின் பணிக்காலத்தில் அதிகபட்சம் 2 முறை மட்டுமே வழங்கப்பட வேண்டும். கூடுதல் கல்வி தகுதி பெற்ற 6 மாத காலத்திற்குள் ஊக்கத்தொகை பெற உரிமை கோர வேண்டும். 10/3/2020 அன்று அல்லது அதற்கு பிறகு கூடுதல் கல்வி தகுதி பெற்றவர்கள் ஊக்கத்தொகை அனுமதிக்கிறது. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.